வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அரபு நாடுகளின் பதிமூணு நிபந்தனைகளை கத்தார் நிராகரிப்பு செய்துள்ளதாக தகவல் வெளிவந்துள்ளது. அதை பற்றி பார்க்கும் முன்பு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உறவை மீண்டும் புதுப்பிக்க பதிமூணு நிபந்தனைகளை அரபு நாடுகள் கத்தாருக்கு விதித்தது. ஆனால் இதை ஏற்க கத்தார் மறுத்துவிட்டது. தீவிரவாதத்தை ஊக்குவிப்பதாக கூறி கத்தார் உடனான உறவை Saudi Arabia, Egypt, Yemen, Bahrain, ஐக்கிய அரபு அமீரகம் உள்ளிட்ட ஏழு நாடுகள் துண்டித்தன. பொருளாதார தடை விதித்ததால் உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் கிடைப்பதில் அந்நாட்டில் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. கத்தாருக்கு அந்நாடுகள் தரைவழி வான்வழி போக்குவரத்தையும் துண்டித்ததால் கத்தார் சில நாட்களாக தனித்து விடப்பட்டுள்ளது. அங்கு நிலவி வரும் அசாதாரண சூழலால் இந்தியர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. பெரும்பான்மையோர் தாயகம் திரும்ப விருப்பமும் தெரிவித்துள்ளனர். துண்டிக்கப்பட்ட உறவை புதுப்பிக்க கத்தாருக்கு அரபு நாடுகள் பதிமூணு நிபந்தனைகள் விதித்துள்ளன. இது தொடர்பாக கத்தாருக்கு அரபு நாடுகள் அனுப்பிய கடிதம் வெளியாகியுள்ளது. கத்தாருக்கும் வளைகுடா நாடுகளுக்கும் இடையில் சமாதானம் செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கும் குவைத் மூலம் இந்த பட்டியல் கத்தாருக்கு அளிக்கப்பட்டுள்ளது. அந்த பதிமூணு நிபந்தனைகள் என்னவென்றால், அதாவது கத்தாரில் செயல்பட்டு வரும் அல் ஜசீரா தொலைக்காட்சியை மூட வேண்டும், கத்தாரில் செயல்படும் துருக்கி இராணுவ தளத்தை மூட வேண்டும், ஈரானுடனான உறவை துண்டிக்க வேண்டும், ஈரானின் புரட்சிகர காவலில் உள்ள உறுப்பினர்களை வெளியேற்றவும், ஈரானுடனான எந்த ஒரு கூட்டு இராணுவ ஒத்துழைப்பும் அளிக்காமல் குறைக்க வேண்டும், பயங்கரவாதிகளுக்கு அளிக்கும் ஆதரவை உடனடியாக நிறுத்த வேண்டும், கத்தார் மண்ணில் உள்ள தீவிரவாதிகளை ஒப்படைக்க வேண்டும், சமீபத்தில் கத்தார் கொள்கைகள் காரணமாக ஏற்பட்ட இழப்புகள் மற்றும் பிற இழப்புகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும், சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு நாடுகள், எகிப்து, பஹ்ரைன், அமெரிக்கா மற்றும் பிற நாடுகளால் பயங்கரவாதிகளுக்காக அறிவிக்கப்பட்ட தனிநபர்கள், குழுக்கள் அல்லது அமைப்புகளுக்கு நிதியளிக்கும் அனைத்து வழிமுறையும் நிறுத்த வேண்டும். கத்தார் நாட்டில் உள்ள துருக்கி இராணுவத்தை உடனடி வெளியேற்ற வேண்டும். கத்தார் நாட்டினுடைய எந்த ஒரு கூட்டு இராணுவ பயிற்சிக்கும் இனி துருக்கியுடன் சேரக்கூடாது உள்ளிட்ட பதிமூணு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. நிபந்தனைகள் அடங்கிய பட்டியல் கத்தார் வசம் ஒப்படைக்கப்பட்டு பத்து நாட்களுக்குள் அந்நாடு இதற்கெல்லாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். இல்லையெனில் இந்த பட்டியலில் அதன் பிறகு செல்லாது மற்றும் மாற்றத்திற்கு உட்பட்டது என கூறப்பட்டுள்ளது. ஆனால் தங்கள் மீது விதிக்கப்பட்ட தடையை மற்ற அரபு நாடுகள் நீக்காத வரை பேச்சுவார்த்தைக்கு த தயாராக இல்லை என்று கூறி நிபந்தனைகளை கத்தாருக்கு வெளியுறவுத்துறை நிராகரித்துள்ளது. இந்த மாதிரி பல வெளிநாட்டு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.